மாற்றம் மாற்றம் மாற்றத்தை பற்றி பேசினவங்க 3 பேருமே செல்ஃபோனை பார்த்து மாறி போய் கண்ணாடி போட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க. ஐயா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவர் பாருங்க, கண்ணாடியே இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
வள்ளுவன் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று பாலை வகுத்து முதல் பால் அறத்துக்கு தலைவனாக இறைவனை வைத்தான், பொருட்பாலுக்கு தலைவனாக மன்னனை வைத்தான், காமத்துப்பாலுக்கு தலைவன் அல்ல தலைவியை வைத்தான்.
மாற்றம் மாற்றம்னு பேசுகிறாங்கல்ல 3 பேரும். பட்டிமன்றம் எப்படி நடக்குது இப்போ? எப்பயும் போல் யதார்த்தமாக நடக்குது. மாற்றமாக பேசணும்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப்பில் பேசி சிப்பில் இங்கே அமுச்சு விட்றோம், இப்போ போட்டுக்கோங்கய்யா அப்படின்னு சொன்னால் எப்படி மாற்றம் நல்லா இருக்குமா? RA Media நேயர்களுக்கு எமது நந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம லட்சுமி அக்கா சொன்னாங்க, வேஷ்டியிலன்ட்டு நல்ல வேஷ்டி கட்டுவீங்களா இல்லை அழுக்கு வேஷ்டி கட்டுவீங்களான்னு. வேஷ்டிங்கிறதே யதார்த்தம். இப்போ உள்ள ஃபேஷனில் எப்படி தமிழ் சட்டை பேண்ட்டெல்லாம் போட்டு வரானுங்க, கிழிஞ்ச பேண்ட்டு கிழிஞ்ச சட்டை, அதுலேயும் உள்ள ஒரு பனியன் போட்டிருப்பான், அதுவும் கிழிஞ்சு தான் இருக்கும். அதுதான் இப்போ ஃபேஷன். ஐயா யதார்த்தத்தை ஏற்றிருக்காரு, அதனால தான் எங்கள் பக்கமாக தீர்ப்பு சொல்ல போகிறாரு. மாற்றம் மாற்றம் மாற்றத்தை பற்றி பேசினவங்க 3 பேருமே செல்ஃபோனை பார்த்து மாறி போய் கண்ணாடி போட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க. ஐயா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவர் பாருங்க, கண்ணாடியே இல்லாமல் உட்காந்துருக்காங்க. இந்த ஐஃபோனை பற்றி
விக்ரம், ஆனால் உன் பெயருக்கு தகுந்தவாறு ரொம்ப புரட்சிகரமாக பேசுகிற. தீர்ப்பு வராததற்கு முன்பாகவே நடுவருக்குள் நுழைந்து தீர்ப்பை வலுக்கட்டாயமாக பறிமுதல் செய்திருக்கிறார்.
ஐயா வணிகவியல் ஸ்டூடெண்ட் நான், அதனால் பறிமுதல் பண்ணிட்டேன்.
இல்லை, எந்த ஒரு பொருளையும் விற்கிறோம் விற்கிறோம் தானே சொல்லுவாங்க. அப்போ அவர் வணிகவியல் மாணவர், அதனால தான் அவர் பெயரே விக்ரம்.
அடுத்ததாக ஐஃபோனுன்னு ஒன்று கண்டுபிடிச்சி கொண்டு வந்தாங்க. அக்கா சொன்னாங்கல்ல, நாம் ஐஃபோனில் ஆப் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு. என் நண்பனோட அப்பா ஒருத்தர், அவன் ரெண்டு அவங்க அப்பா கிட்ட அட்டம் பிடிச்சி அந்த ஃபோனை வாங்கினான். இது என்னடா ஃபோனுன்னு அவங்க அப்பாவுக்கு தெரியாது. பா இதாப்பா ஆண்ட்ராய்டு ஃபோனு அப்படின்னா, என்னத்தையோ வச்சுக்கோ, இது என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டா, இதில் ஆப் ஏற்றுனா எல்லாம் சூப்பராக ஒர்க் ஆகும்ப்பா அப்படின்னா. ஏன்டா 2500 ரூபா போட்டு ஃபோனு வாங்கி கொடுத்துருக்கேன் பா, 18,000 ரூபாப்பா அப்படின்னா. சரி 18,000 ரூபா போட்டு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன், நீ ஆப்பு வைப்பையா ஃபோனுக்கு, மாவனை உனக்கு நான் ஆப்பு வச்சிருவேன் அப்படின்னாரு. அப்பா ஆப் இல்லைப்பா, ஆப்புப்பா, அதை ஏற்றுனா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குப்பா அப்படின்னா. சரி என்னமோ பண்ணு, ஃபோனை மட்டும் தொலைச்சிடாமல் எது வேணாலும் பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னாரு. என் கூட தான் பேசிக்கிட்டே வந்தான் பஸ் ஸ்டாப்பில். நம்ம ஊரில் தான் அடிக்கடி கூலியெல்லாம் பொறிச்சு போட்டுருவாங்களே, இப்படி தள்ளிக்கிட்டே வந்தான். நான் வந்துட்டு ஏன்டா புது ஃபோன்லாம் வாங்கிட்டே எப்பட்றா இருக்கு அப்படின்னா, ஆ அப்படின்ட்டே வந்தான். சரி என்னடா இந்த ஃபோனு எவ்வளோடா ரேட் அப்படின்னு கேட்டு திரும்பி பார்க்குறேன், ஆளை காணோம். எங்கடா அப்படின்னு பார்த்தா 4 பேர் சேர்ந்து தள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க அவனை. சரி எல்லாம் ஐயோ விழுந்துட்டேன் எல்லாம் யாராவது ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கன்னா ஒருத்தனை கிளிக் கிளிக் கிளிக்குன்னு இந்த அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஏன்னா ஐயோ யாராவது ஃபோன் பண்ணுங்க, ஏன்னா இப்போதான்ப்பா 18 லைக் வந்திருக்கு, இருப்பா ஒரு 100 வந்தோடனே போடுவோம் அப்படின்னு. ஐயோ அவன் 108க்காக காப்பாற்றுறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கான், ஐயா சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னா அட பொறுப்பா அப்படின்றாங்க. இந்த காலத்து மாற்றம் அப்படிதான் இருக்குது. ஒருத்தன் அப்படிதான் எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கான். அந்த பையன் ரெண்டு இப்போ தான் 3வது போகிறான். அவன் 2வது படிக்கும்போது நடந்த நிகழ்வு இது. தமிழ்நாட்டில் தான் பிறந்தான். அவங்க அப்பா கொண்டு போய் CBSE ஸ்கூலில் சேர்த்திட்டார் 1.5 வயசுலேயே. அவனுக்கு தமிழே சரியாக வராது. அவன் பேர் அவங்க அப்பா அழகாக வெங்கடேசன் அவங்க அப்பா பேரை வைக்கலான் இருந்தார். இவன் என்ன பண்ணான், சரி வெங்கடேசன் வச்சா அந்த காலத்து பேர் மாதிரி இருக்கே, நம்ம பையனுக்கு கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணும்னு வெங்கடேஷ் அப்படின்னு வச்சார். இவன் அதையும் சுருக்கி, பா அதெல்லாம் ரொம்ப எனக்கு அந்த பேரை சொல்லும் போதே வடிவேல் சொல்லுவார்ல ஒரே அன்னீசியாக இருக்குப்பா, அந்த மாதிரி எனக்கு அந்த பேரை சொன்னாலே ஒரே அன்னீசியாக இருக்குப்பா, நான் சுருக்கி வெங்கட்டுன்னு வச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னா. சரி வச்சுக்கடா அப்படின்னு விட்டுட்டாரு. அவங்க சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே அவங்க சித்தப்பா பெரியப்பா பாட்டி எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க சித்தப்பாவை பாட்டு இவர் தாண்டா என் தம்பி அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா என்னன்னு இங்கிலீஷில் கேட்டிருக்கான் நம்மால். என் பிரதரா அப்படின்னு இருக்கான். ஓ ப்ரோ, சித்தப்பாவை பார்த்து ஹாய் ப்ரோ எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறான் இங்கிலீஷில். உறவு முறையே தெரியல. இன்னொரு பையன் வந்தான், யார் இவர் அப்படின்னு மறுபடியும் இங்கிலீஷில் கேட்டிருக்கான். இவன் என் பிரதரோட சன்னுடா. ஓ அப்படியா, ஹாய் ப்ரோசன் அப்படின்னு இருக்கான். அந்த கிழவி காலில் புருஷன் விழுந்துருச்சு. ஏன்டா உன் தம்பியை போய் புருஷங்கிற, நீ எல்லாம் என்னடா ஆளு, என்னடா உன் பையனுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்த அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது சமுதாயத்தில் அந்த மாற்றத்தை ஏற்கிற அந்த பையனோட நிலைமை என்னன்னா கேள்விக்குறியாக இருக்குது. அவங்க பேரண்ட்டை தான் எல்லாமே பாதிக்குது. மாற்றத்தை விரும்பி நடக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட மற்றவங்க மேலே இருக்க மரியாதை குறையுது. அக்கா சொன்னாங்களே குருகுல கல்வின்னு, குருகுல கல்வியில் எவ்வளவு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க தெரியுங்களா? ஒரு சாதாரண மாணவனானாலும் அந்த நாட்டோட ராஜாவானாலும் எல்லாருமே ஈக்குவல் தான் அப்படிங்கிற யூனிஃபார்மை அந்த காலத்துலேயே அவங்க மனசுக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த காலத்து மாதிரி யூனிஃபார்ம் வெறும் சட்டையில் இல்லை, அப்பயே அவங்க மனசில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் குருவுக்கு கீழ் பணியணும் அப்படின்னு ஒரு இதை கற்றுக் கொடுத்துருக்காங்க அந்த பையனுக்கு. அந்த பையன் இப்போ இருக்க அக்கா சொன்னாங்கல்ல, சார் அங்கே நின்று பாடம் நடத்திட்டு இருக்காரு, நம்மால் ஹாயாக உட்காந்துட்டு இருக்கான்னு. அதுதான் இந்த மாதிரியான மாற்றங்கள். அந்த காலத்தில் குருவுக்கு எல்லாம் சேவை பண்ணி படித்தான். இந்த காலத்தில் பாருங்க, அவர் சொல்லிட்டு இருக்காரு, இவன் உட்காந்து சொல்லி முடிச்சிட்டாரா, டே அதை நீங்கள் நாளைக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றான் மாப்பிள்ள அப்படிங்கிறான். ஃபோன்லேயே உட்காந்து எல்லாத்தையும் படிச்சிடுறான். அப்புறம் எதுக்கு ஒருத்தர் சார்னு வந்து உட்காந்துட்டு இருக்கணும்? இப்போ ஒருத்தருக்கு மரியாதை கிடைக்கலன்னா அந்த இடத்துல அவருக்கு ஒரு மனநோக்க வருங்களா இல்லையா? இப்போ ஐயாவே உட்காந்துட்டு இருக்காரு, நான் மாற்றத்தை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் டூட் என்ன பண்ணுறீங்க, இவ்வளோ நாளாக எங்கே இருந்தீங்க, இப்போ புதுசாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லணும்னா அவருக்கு ஒரு மன கஷ்டமாக இருக்குமா இல்லையா? இதை விட அவர் மாறிட்டேன்னு சொல்லி நான் சொன்ன மாதிரி கிழிஞ்சு போன சட்டையும் அதனா சூட் வாஷ்னு ஒரு பேண்ட் வச்சுருக்காங்க, துப்பாக்கியால் கண்ட மணிக்கு சுடுவாங்களாமா, அதுக்கப்புறம் தான் அந்த பேண்ட்டை போடுவாங்க. அந்த மாதிரி பேண்ட்டு போட்டு வச்சுருந்தா இவர் யாராவது மதிப்பாங்களா? நம்மளே மதிப்போமா சொல்லுங்கள்? யாருமே மதிக்க மாட்டோம். மாற்றங்கிறது நல்ல விதத்தில் இருக்கணும். ஆனால் இப்போதைய மாற்றங்கள் எல்லாமே மனிதனோட மாண்பையும் குணங்களையும் குறைத்து கொண்டு தான் இருக்கிறதே தவிர எந்த விதத்திலையும் வளர்ப்பது கிடையாது.
அருமை அருமை.
மாற்றம் மாற்றம்னு பேசுகிறாங்கல்ல 3 பேரும். பட்டிமன்றம் எப்படி நடக்குது இப்போ? எப்பயும் போல் யதார்த்தமாக நடக்குது. மாற்றமாக பேசணும்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப்பில் பேசி சிப்பில் இங்கே அமுச்சு விட்றோம், இப்போ போட்டுக்கோங்கய்யா அப்படின்னு சொன்னால் எப்படி மாற்றம் நல்லா இருக்குமா?
விக்ரம், நான் ஒரு நிகழ்வில் பேசிக்கிட்டு இருந்தேன், பட்டிமன்றம் பேசிட்டு தீர்ப்பு நேரம் நெருங்குகிற போது எனக்கு கொஞ்சம் தொண்டையில் வலி ஏற்பட்டுச்சு. உடனே என்ன சொன்னேன், தீர்ப்பை வீட்டுக்கு சென்று அஞ்சல் வழியாக அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே ஏற்பாட்டாளர் அவர் ஒரு சீட்டு கொடுத்தாரு. சீட்டை படித்தேன், அப்புறம் தீர்ப்பை சொல்லிட்டேன். அந்த சீட்டில் என்ன இருந்ததுன்னா, சரி நீங்கள் தீர்ப்பை அஞ்சல் வழியாக அனுப்பி வையுங்கள், நான் துட்டை மணி ஆர்டர் செய்து வைத்து விடுகிறேன் அப்படின்னா. அதனால் இயல்பு என்பது என்ன தெரியுமா? எனக்கு முன் நீங்கள், உங்களுக்கு முன் நான். இந்த பரஸ்பரம், இந்த உணர்வு அலைகளால் பரிமாறப்படுகின்ற எண்ணங்களின் இடமாற்றம் தான் மனிதனுக்கு தேவை. இந்த நாட்டில் ரெண்டு தவறை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களை நேசிக்க வேண்டும், கருவிகளை வைத்திருக்க வேண்டும். ஆனால் மனிதர்களை நேசிக்க வேண்டும், கருவிகளை பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது? மனிதர்களை பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள், கருவிகளை நேசித்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே இருந்து நாம் மாற வேண்டும். இந்த மாற்றத்தை கொண்டு வருவது எது தெரியுமா? விஞ்ஞானமா? நாம் படிக்கின்ற மற்ற மற்ற படிப்புகளா? அல்ல, இலக்கியம் அந்த மாற்றத்தை நமக்கு கொண்டு வரும். அந்த இலக்கியத்தை படியுங்கள், திருக்குறளை படியுங்கள். திருக்குறளில் இல்லாதது எதுவுமே இல்லை. இப்படி ஒரு இடத்துல சொன்னேன், எழுந்தான், பிரியாணி இருக்கான்னு கேட்டான். திருக்குறளில் பிரியாணி இருக்கான்னு கேட்டுட்டான். அதற்கு நான் ஒரு உதாரணம் சொன்னேன். பூக்கடையில் இங்கே இல்லாததே இல்லை அப்படின்னா, பூக்கடையில் பூக்களில் எல்லா வகையும் உண்டு, இல்லாதது இல்லை என்று அர்த்தம். திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று சொன்னால் வாழ்வியலுக்கு தேவையான அனைத்து குறிக்கோள்களும் கோட்பாடுகளும் திருக்குறளில் உண்டு. அதனால்தான் வள்ளுவன் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று பாலை வகுத்து, முதல் பால் அறத்துக்கு தலைவனாக இறைவனை வைத்தான், பொருட்பாலுக்கு தலைவனாக மன்னனை வைத்தான், காமத்துப்பாலுக்கு தலைவன் அல்ல தலைவியை வைத்தான். அதுதான் இதுதான் வள்ளுவனுடைய அற்புதமான ஒரு ஏற்பாடு. அதனால்தான் நான் சொன்னேன், 6 அடி வைத்து வீடு கட்டினால் மேன்மை, 8 அடி வைத்து வீடு கட்டினால் ஒரு கட்டடத்தை எழுப்பினால் சுகம், 12 அடி வைத்து ஒரு கட்டடத்தை எழுப்பினால் செல்வம் கொழிக்கும். இவையெல்லாம் கட்டடத்திற்கு. வள்ளுவன் என்கின்ற வாஸ்து சாஸ்திரன் சொல்லுகிறான், உன் வாழ்க்கை என்கின்ற கட்டடம் வளமையாக இருக்க வேண்டுமென்றால் உன் வாழ்க்கையை 1.75 அடி வைத்து கட்டிக்கொள், உன் வாழ்க்கை ஒளிரும் என்று சொன்னான். ஆக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற குரல்களாக அவையெல்லாம் இருக்கின்றது. அந்த விரல்களாக நந்தா கல்லூரியினுடைய இந்த சிப்பாய்கள் தோன்ற வேண்டும் என்கின்ற அந்த உணர்வை விதைத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி விக்ரத்திற்கு ஒரு கைதட்டலை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஐயா. இப்போ ஐஃபோன் ரெண்டு யூஸ் பண்ணுறாங்க, மாற்றத்துக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க அதுலையாவது சுதந்திரமாக இருக்காங்கன்னு பார்த்தா அது இவங்களை சுதந்திரமாக விடுறதில்ல, இவங்க அதுக்கே அடிமையாயிடுறாங்க, மூழ்கிடுறாங்க அதுலேயே. அதை நம்ம முன்னாடியே பேசிட்டோம் சரியா? அதனால் நம்ம இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். மாற்றத்தை விரும்புபவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போமா? இளைஞர்கள் தான் அதிகமாக மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதனால் எப்படி இருந்தாங்கன்னு நம்ம முதல்ல பார்த்தோம். யதார்த்தத்தையும் இளைஞர்கள் தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அவங்க எப்படி பண்ணாங்கன்னு ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். என்னன்னு சொல்லட்டுங்களா? ஜல்லிக்கட்டு எப்படி தெரியுமா? நாட்டு மாடுங்கிறது யதார்த்தமான ஒன்று. அவங்க மாற்றத்தை விரும்பி வெளிநாட்டிலேருந்து அந்த மாட்டை வர வச்சுருந்தாங்கன்னா இன்னைக்கு ஏது நாட்டு மாடு, அதுக்கு ஏது ஜல்லிக்கட்டு, அதுக்கு எதுக்கு போராட்டம்னு கேட்குறேன். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பற்றி அக்கா பேசினாங்கல்ல, அங்கே மாறியது பெண்களுடைய சுதந்திரம் மட்டும் இல்லை, அங்கே கடைபிடிச்சது என்னன்னா நம்மளோட யதார்த்தத்தை. யதார்த்தமான மாடுங்கிறது அது நமக்கு வேண்டும், அதுதான் நம்மளோட உரிமைன்னு சொல்லி அதுக்காக போராடி வெற்றி பெற்றிருக்காங்க. ஆகவே யதார்த்தமாக ஒருத்தர் படிக்கிறாருன்னு வைங்க, 10வது தான் படிச்சிருக்காரு அந்த காலத்தில். இந்த காலத்தில் பிஎஸ்சி ஒருத்தர் படிச்சிருக்காரு, அவருக்கும் இவருக்கும் ஈக்குவலான அறிவு தான் இருக்குது. யதார்த்தத்தில் படிக்கிறவங்களுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் அதிகமாக உள்ளது. ஆனால் மாற்றத்தை விரும்பி படிப்பவர்கள் இன்று இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு மன வலிமையே குறைவாக உள்ளது, உடல் வலிமை சுத்தமாக கிடையாது. இறுதியாக விவசாயியை பற்றி பார்க்கலாமா? ஏன்னா நம்ம நாட்டில் பெரும் பிரச்சனை அதுதான். விவசாயி அந்த மாற்றத்தை விரும்பி இது என்னடா தொழில், ஒரு நல்ல இதுவும் இல்லை, வருமானம் கிடையாது, இதை எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாற்றத்தை விரும்பி அவன் ஐடி கம்பெனிக்கோ சாஃப்ட்வேர் கம்பெனிக்கோ போயிருந்தானா நமக்கெல்லாம் ஏது சோறுங்கிறேன். நம்மெல்லாம் எப்படி உட்காந்து நான் பேசிகிட்டு இருப்பேனா, நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்களா?
இறுதியாக நான் ஒன்றை கூறி விடைபெற விரும்புகிறேன். நம்ம எல்லாருமே இந்த நாட்டில் யதார்த்தமாக வாழ்கிறது தான் இன்பம்னு நம்பணும். ஏன்னா மாற்றத்தை விரும்பி சென்றவங்கெல்லாம் மண்ணோட மண்ணாயிட்டாங்க. எங்கள் பிரின்ஸிபலை போல் யதார்த்தமாக அவர் எப்பயுமே பசங்கள்ட்ட யதார்த்தமாக இருப்பார், ஜாலியாக பேசுவார். நம்ம நடுவர் எடுத்துக்கோங்க, அவரும் அப்படி தான், ரொம்ப யதார்த்தமான ஆள். இந்த காமராஜர், எங்கள் காலேஜ் பிரின்சிபல், இவர்கள் எல்லாருமே யதார்த்தத்தால் நடந்ததினால்தான் இன்றும் இல்லை என்றுமே இளமையாகவும் மக்கள் மனதிலும் நிலைப்பவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல ஆசிரியர் உள்ளங்களுக்கு நன்றி கூறி என் நண்பர்களுக்கும் தோழ தோழிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறந்த பேச்சு. விவசாயத்தை பற்றி சிந்தித்தார் விக்ரம்.
இதே மாதிரி இன்னும் நிறைய news, speeches, Pattimandram, cooking, beauty tips நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.